இயற்கை நமக்கு ஏராளமானவற்றை கொடுத்துள்ளது. சுத்தமான ஆறுகள், திறந்த வானம், ஒவ்வொரு இலை மற்றும் அலையிலும் உள்ள வாழ்க்கையின் துடிப்பு. பின்னர் மனிதர்கள் ஏதோ ஒன்றை உருவாக்கினர். பிளாஸ்டிக். இது லேசானது, நீடித்து உழைக்கக்கூடியது மற்றும் மலிவானது. ஆனால் மெதுவாக நமது பெருங்கடல்களில் நுழைந்து பின்னர் மலைகளின் சிகரங்களை அடைந்தது. இப்போது அது மண்ணிலும் உணவிலும் கரையத் தொடங்கியுள்ளது. ஒரு காலத்தில் வசதிக்காக உருவாக்கப்பட்ட விஷயம் இப்போது மெதுவாக ஒரு பெரிய சவாலாக மாறி வருகிறது. இந்த உலக சுற்றுச்சூழல் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தியா ஒன்றுபட்டுள்ளது.
भारत पिछले चार पांच साल से
நாம் உறுதியெடுப்போம். நாம் அனைவரும் ஒரே தேசம், ஒரே நோக்கம்.
लगातार काम कर रहा है।
பிளாஸ்டிக் இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும்.
दो हज़ार अठारह में ही भारत ने सिंगल यूज प्लास्टिक से मुक्ति के लिए दो स्तर पर काम शुरू कर दिया। हमने एक तरफ सिंगल यूज प्लास्टिक पर बैन लगाया और दूसरी तरफ प्लास्टिक वेस्ट प्रोसेसिंग को अनिवार्य किया।
இப்போது நாம் பிளாஸ்டிக்கை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், அது எங்கு செல்கிறது, மேலும் சிறப்பாக என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும்.
लेकिन व्यक्ति को अपने जीवन में भी एनवायरनमेंट के प्रति सतर्कता से रहना चाहिए और इसलिए हमें एनवायरनमेंट फ्रेंडली लाइफस्टाइल को अपनाना चाहिए। वापस से रिसाइकल, रीयूज़ इस पर जाना चाहिए।
தினமும் சின்ன சின்ன நடவடிக்கைகள் முக்கியமானவை. அதாவது பாட்டில்களை மீண்டும் நிரப்பி மீண்டும் பயன்படுத்துதல், துணிப்பைகளை பயன்படுத்துதல், பிளாஸ்டிக்கை அகற்றி வேப்பம் சீப்புகளை பயன்படுத்துதல் அல்லது டிஸ்போசலுக்கு பதிலாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த கட்லரிகளை பயன்படுத்துதல். இந்த சிறிய பழக்க வழக்கங்கள் நம்மை சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறையை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. கற்கும் இடத்தில் சிந்திக்க சுதந்திரம் இருக்கும். கலை முதல் இன்டராக்டிவ் விளையாட்டுகள் வரை, கதைகள் முதல் ஹேக்கத்தான் வரை, இங்கேதான் புதிய எண்ணங்கள் தோன்றுகின்றன, தீர்வுகள் கிடைக்கின்றன. இப்படித்தான் மாற்றங்கள் தொடங்குகின்றன. வாருங்கள், நாம் அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். லைஃப், அதாவது லைஃப் ஸ்டைல் ஃபார் என்விரான்மெண்ட்டை ஏற்றுக்கொள்வதற்கு, missionlife திட்டத்தை யதார்த்தமாக மாற்றுவதற்கு ஒன்றாக நடவடிக்கை எடுப்போம். இந்த சிந்தனையை முன்னெடுத்துச் சென்று தேசிய பிளாஸ்டிக் மாசு குறைப்பு பிரச்சாரம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இதில் அரசாங்கமும் பொதுமக்களும் இணைந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இந்தியா வலுவான நடவடிக்கைகளோடு புதிய திசையில் நகர்கிறது. நாமும் ப்ரோ பிளானட் பர்சனாக இருந்து பூமிக்கு நாம் விரும்பும் மாற்றத்தின் ஒரு பகுதியாக இருப்போம். பிளாஸ்டிக் மாசுபாட்டை நீக்கி பூமி தாயை சுத்தமாகவும் பசுமையாகவும் மாற்றுவோம்.